அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகிய நற்குணங்களை பற்றி பேசப் போகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் குறைவாக பேசுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தட்டில் இருந்த உணவை எப்போதும் குறை கூறினதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கள் என்னென்ன அவர்களிடம் சொல்லுகிறாரோ அதை கவனமாக கேட்பார்கள். மேலும் மிகவும் குறைவாக பேசுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீறாமல் 5 வேளையும் தொழுவார்கள். மேலும் தஹஜ்ஜத்தையும் பின்பற்றுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா தொழுகைக்கும் பிறகு தமது உம்மத்துமார்கள், அதாவது வருங்கால உம்மத்துமார்கள் அவர்களுக்காக துவா செய்வார்கள். என்னென்னவென்றால், என் வருங்கால உம்மத்துமார்கள் எப்போதும் வழி தவறியக்கூடாது, நேர்வழியில் மட்டுமே போக வேண்டும், ஷைத்தானின் வழியில் போகக்கூடாது என. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரிடமும் பொறுமையாக மெதுவாக பேசினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் கத்தியதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளுடன் பேசும்பொழுது குழந்தைகளோட குழந்தையாக மாறிவிடுவார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனநிலை இல்லாதவர்கள் அவரிடம் பேசும்பொழுது பொறுமையாக தெளிவாக பேசுவார்கள். மேலும் அவர்கள் புரிந்து கொள்ளும்படி பேசுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமான விஷயங்களை எப்போதும் தவிர்த்துக் கொள்வார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரிடமும் நற்விஷயங்களை பரப்புவார்கள். மேலும் அல்லாஹ்வின் கட்டளைகளை மீறவே மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹராமான விஷயத்தை தவிர்த்து ஹலாலாக செயலை மட்டுமே மற்றவர்களுக்கு பரப்பிவிட்டு ரொம்பவும் மிகவும் அழகான மனிதனாக இருந்தார்கள். கல்பிலும் சரி வெளியிலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் அல்லாஹ்வே வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மணி நேரம் மட்டுமே அவர்கள் ஓய்வெடுப்பார்கள் மதியத்தில். மீதி நேரம் எல்லா நேரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வே வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். எனவே நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல் இருக்க வேண்டும். மேலும் அவர்களை பின்பற்ற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் தினமும் 10 அல்லது 20 அல்லது முடிந்தால் 50 ஸலவாத் ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மது வ அலா அலி சையதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி என ஓதிவிட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் சந்தோஷம் அடைவார்கள். மேலும் அல்லாஹு தஆலா அவனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத் ஓதினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். மேலும் காஃபிர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விரும்பினார்கள். எனவே நான் இப்போது முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.